ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Mahesh Talkies YouTuber புதுசாக எரியோடுன்ற ஒரு ஊரில் குழம்பு கடைன்னு ஒரு ஹோட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காரு. நம்ம குழம்பு கடையில் என்னென்ன உணவு வகையெல்லாம் இருக்குன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் எரியோடுன்ற ஊரில் தான் மகேஷ் அவர்கள் இந்த குழம்பு கடையை ஓப்பன் பண்ணியிருக்காரு. நம்ம குழம்பு கடையில் அனைத்து விதமான சைவ அசைவ உணவு வகைகள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. வாங்க அவங்க எப்படி சமைக்கிறாங்கன்றதை பற்றி பார்க்கலாம். நம்ம குழம்பு கடையிலேயே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் நாட்டுக்கோழி குழம்பு தானே சொல்கிறாங்க. அதை எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். முதல்ல அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்காங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பட்டை, இலை, லவங்கம், ஸ்டார் லீஃப், கல்பாசி எல்லாம் போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் தான் இந்த பொருளெல்லாம் போடணும். இது என்ன வித்தியாசமான அடுப்பு மாதிரி இருக்குது. வாங்க என்ன அடுப்புன்னு பார்ப்போம். இந்த அடுப்பு இப்போ புதுசாக கோயம்புத்தூரில் உருவாக்கியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் அதிகமான விறகு வச்சு தான் அடுப்பு எரிக்க முடியும். கொஞ்சம் அடுப்பு அமர்ந்தாலும் ஒரே புகையாக கிளம்பும். ஆனால் இந்த அடுப்பு அப்படி இல்லைங்க. இதில் ஒரு ஃபேனும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு விறகு இருந்தாலே போதும், அழகாக அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் நிற்காம. இவர் தான் மகேஷ் கண்ணன், நாட்டுக்கோழி சமைச்சிட்டு இருக்காரு. கூட இருக்கவர் தான் அழகர் மாஸ்டர். மற்ற எல்லா வகையான உணவுகளையும் மாஸ்டர் செஞ்சாலும் நாட்டுக்கோழியை மட்டும் மகேஷ் அவர் தான் செய்வாராம். ஏன்னா அந்த கைப்பக்குவம் அவருக்கு மட்டும்தான் வருமா. அதனால நாட்டுக்கோழி சமைக்கும் போது கூட இருந்து பக்குவமா அவரே சமைப்பாராம். நாட்டுக்கோழி குழம்பு மாஸ்டர் சூப்பராக தான் சமைப்பாங்க. இருந்தாலும் கூட மகேஷ் அவருக்கு நாட்டுக்கோழி குழம்பு மட்டும் ஒரு தனி அக்கறை இருக்கு. ஏன்னா எல்லாருமே நாட்டுக்கோழியை தான் விரும்பி வாங்குவாங்களாம். அந்த குழம்பு ஸ்பெஷலாக இருக்கணும்னு தான் அவரே கவனமாக இருந்து சமைச்சிட்டு இருக்காரு. இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் நல்லா பொன்னிறமாக வதங்கினாதான் டேஸ்ட்டாக இருக்குன்னு வதக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தக்காளி போடுறாங்க. இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வதங்கினாதான் அந்த பச்சை வாடை போய் டேஸ்ட்டு கிடைக்கும்னு ரொம்ப நேரம் வதக்குறாங்க.
இப்போது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட நாட்டுக்கோழிக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக மசாலா அரைப்பாங்களாம். மசாலா, மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நல்லா கிளறாங்க. அது நல்லா வதங்கி மசாலா வடையும் போனதுக்கப்புறம் தான் தேவையான அளவு தண்ணி ஊற்றுவாங்களாம். அது வரைக்கும் மசாலா கூட நல்லா மசாலா சேர்த்து சேர்த்து வதக்கிக்கிட்டே இருப்பாங்களாம். மசாலாவை மொத்தமாக போட மாட்டாங்களாம். ஒவ்வொரு ஸ்பூனாக ஒவ்வொரு மசாலாவாக போட்டு தான் வதக்குவாங்களாம். எண்ணெயிலேயே ஒவ்வொரு மசாலாவாக போட்டு வதக்க வதக்க மசாலாவோட பச்சை வாடையும் போகுமா, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்குமா. அதனால தான் மசாலாவை நல்லா எண்ணெயோடையே போட்டு வதக்கிக்கிட்டு இருக்காங்க. குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாவது அந்த மசாலாவை எண்ணெயிலே நல்லா வதக்கணுமா. வதக்கி முடிச்சதுக்கு அப்புறம் தான் எவ்வளவு தண்ணி தேவையோ தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்பு பதத்துக்கு கொண்டு வருவாங்களாம். முதல்ல தண்ணியோட சேர்ந்து மசாலாவும் நல்லா கொதிக்குமா. அதுக்கப்புறம் கறியை தனியாக அவிச்சு எடுத்து வைப்பாங்களாம். முதல்ல ஊற்றின தண்ணி கூட மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கணுமா. அந்த ஸ்மெல்லு ரா ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் அது கூட இன்னும் கொஞ்சம் மசாலாலாம் சேர்ப்பாங்களாமா. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நாட்டுக்கோழியை தனியாக அவிச்சு வச்சுருக்காங்க. அதையும் எடுத்து இந்த மசாலாலேயே போடுறாங்க. இப்போ குழம்பு ஒன்றா சேர்ந்து நல்லா ஒரு கலவையாக கொதிக்க ஆரம்பிக்குது. அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இந்த கறி, மசாலா, அரைச்சி ஊற்றின தேங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சா ஸ்பெஷலான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நாட்டுக்கோழிக்கு கடைசியாக தேவையான ஒரு மசாலாவை அவங்களே அரைப்பாங்களாம். அது என்னன்னா மல்லி, சீரகம், சோம்பு, பட்டை, லவங்கம் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து பொன்னிறமாக வறுத்து அரைச்சி மேலால போடுவாங்களாமா. அவ்வளோதான், நம்மளோட நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பக்கத்துலேயே மீன் குழம்பு செஞ்சிட்ருக்காங்க. அதுவும் நல்லா கொதி வந்துட்டுருக்கு. உள்ள மீனெல்லாம் போட்டுட்ருக்காங்க. இப்போது மீன் குழம்பு ரெடியாக போகுது. வாங்க பார்க்கலாம் என்ன மீன் போடுறாங்கன்னு. இந்த மீன் நெய் மீனோட சேர்ந்ததுங்க. இந்த மீனில் முள்ளே அதிகமாக இருக்காது. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பக்கத்துலேயே மாஸ்டர் பிரியாணி தாளிச்சிட்டு இருக்காங்க. என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம், அது கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்காங்க. நல்லா வதங்கிட்டு இருக்கு. பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறம் தான் அது கூட இன்னும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசாலா ஐட்டம்லாம் சேர்க்க போகிறாங்க. வதங்கட்டும். நல்லா வதங்கினாதான் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போது நல்லா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கிடுச்சு. அது கூட கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்காங்க. தனி மிளகாத்தூள், பிரியாணி மசாலா சேர்க்குறாங்க. அப்படி என்ன பிரியாணி மசாலா சேர்க்குறாங்கன்னு பார்ப்போம். அவங்களே தனியாக பிரியாணி மசாலா ரெடி பண்ணுறாங்களாம். என்னென்னா தேவையான அளவு லவங்கம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கொஞ்சம் மிளகு சேர்த்து தனியாக அரைக்கிறாங்களாமா. அரைச்சி தான் பிரியாணி மசாலா சேர்த்துட்ருக்காங்க. கூட கொஞ்சம் புதினா, மல்லி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து மறுபடியும் பேஸ்ட் மாதிரி அரைக்கிறாங்களாம். அரைச்சதையும் சேர்த்து தான் கறி மேலே போட்டு நல்லா வதக்குறாங்களாமா. கொஞ்சம் கொஞ்சமாக கறி வதங்க வதங்க அது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக பவுடர் ஆட் பண்ணிட்டே இருப்பாங்களாம். மசாலா பவுடர் எந்த அளவுக்கு ஆட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்ல கலராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்க்குறாங்க. ஒரு கிலோ ரைஸ்க்கு ரெண்டு பங்கு அளவு தண்ணி சேர்ப்பாங்க. அப்போ தான் மீட்டும் நல்லா வேகும், அரிசியும் நல்லா வேந்து தம்மாகும்னு சொல்கிறாங்க. தேவையான அளவு உப்பு போடுறாங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா கிளறி விட்றாங்க. இப்போது மீட் கொஞ்சம் பாதி குக்கானதுக்கப்புறம் அது கூட ஒரு மசாலா ஆட் பண்ணுறாங்க. அது என்ன மசாலானா அதுதான் அவங்களா அரைக்கிற அந்த பிரியாணி மசாலா. என்ன மாதிரி கலரில் இருக்குன்னு பார்ப்போம். இந்த பிரியாணி மசாலா சேர்க்கறதுனால தான் அவங்களோட பிரியாணியே வேறு லெவலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க, இப்போ அரிசியும் போட்டுட்டாங்க. பாதி அளவுக்கு நல்லா பாயில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தம் போடுறது தான் வேலை. இப்போது பிரியாணியை இறக்கிட்டாங்க. தம் போட போகிறாங்க. ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லா மூடி வச்சுட்டு மேலே கங்கு எடுத்து வைக்கிறாங்க. இப்படி விறகு அடுப்புலேயே சமைச்சு அந்த கங்கையே எடுத்து தம் போட்டோம்னா பிரியாணி இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ஓகேங்க, இன்னைக்கு நம்மளோட குழம்பு கடையில் என்னென்ன விதமான உணவு சமைக்கிறாங்கன்னு பார்த்தோம். இனிமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்பெஷலான நான்வெஜ் ஐட்டம் சமைக்க போகிறதா சொல்கிறாங்க. Mahesh Talkies சேனலை மறக்காமல் பாருங்கள். குழம்பு கடையில் என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம் போடுறாங்கன்னு தினமும் அப்லோட் போடலாம். மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.